அன்பார்ந்த மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பிலே தமிழ் மொழியும் இலக்கியமும் தரம் பதினொன்று பாடப்பரப்பில் தமிழ் பண்பாடு என்ற கட்டுரையை கற்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த கட்டுரையை எழுதியவர் வனபிதா தனிநாயகம் அடிகள் அவர்கள். வனபிதா தனிநாயகம் அடிகள் பற்றி சில குறிப்புகளை நாங்கள் இங்கே அவதானிப்பது கட்டாயமானது. இவர் யாழ்ப்பாணம் கரம்பனில் பிறந்தவர். அத்தோடு தூத்துக்குடியிலும் இலங்கை பல்கலைக்கழகத்திலும் மலேசிய பல்கலைக்கழகத்திலும் விரிவுரையாளராக பணியாற்றியவர். மேல்நாட்டவருக்கு தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் அறிமுகம் செய்தவர்களுள் மிக பிரசித்தமானவர் இவர். உலக பல்கலைக்கழகங்களில் தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தவர் வனபிதா தனிநாயகம் அடிகள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். தமிழ் பண்பாட்டின் குறிக்கோள்கள் அல்லது கோட்பாடுகள் பற்றி இக்கட்டுரையிலே வனபிதா தனிநாயகம் அடிகள் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். தமிழ் பண்பாட்டினுடைய முக்கிய குறிக்கோள்களாக தமிழர்களிடம் இருந்து வந்தது பரந்த உலக மனப்பான்மை, விருந்தோம்பல், பிறர் அன்பு பேணல், ஈகை, தமக்கென வாழா பிறருக்குரியராதல், என் கடன் பணி செய்து கிடப்பதே எனச் செயல்படுதல், அகத்திணை புறத்திணை மரபினை பேணுதல், மானமென்றால் உயிரையும் கொடுத்து காப்பாற்றும் வேட்கை, மன தூய்மை, விடாது முயல்தல், யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற மனநிலை, உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் எனும் உயர்ந்த இலட்சியம். இவ்வாறு தமிழ் பண்பாட்டின் குறிக்கோள்கள் காணப்பட்டதாக கட்டுரை ஆசிரியர் தெளிவுபடுத்துகின்றார். இவ்வாறு குறிக்கோள்களை கொண்ட தமிழ் பண்பாட்டிலே தமிழர்களின் பரந்த உலக மனப்பான்மையை வெளிப்படுத்தும் போது அதிலே தெளிவுபடுத்துவதற்காக பல இலக்கிய சான்றுகளை எமக்கு முன்வைத்திருக்கிறார். அந்த வகையிலே யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற புறநானூற்று அடியின் மூலமாக இதனை தெளிவுபடுத்துகிறார். இதனுடைய கருத்தை நாம் பார்க்கும் பொழுது, எல்லாம் எமது ஊர்களே, எல்லோரும் எமது சுற்றத்தவர்களே என்பது இதனுடைய பொருளாகும். இதன் மூலமாக உலக மனப்பான்மை எவ்வாறு இலக்கியங்களின் ஊடாக எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது என்பதனை தனிநாயகம் அடிகள் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். மற்றும் திருக்குறளிலே யாதானும் நாடாமல் ஊறாமல் என்பதனூடாக தெளிவுபடுத்தப்படுகிறது. இதனுடைய கருத்து எல்லாம் எமது நாடாகும், எமது ஊராகும் என்பதாகும். அடுத்து மேலும் புறநானூற்றிலே உண்டாளம்ம இவ்வுலகம் என தொடங்கும் பாடலை நாம் பார்க்கலாம். இந்த உலகம் வாழ்வது தமக்கென வாழா பிறருக்குரியாளராக இருப்பவர்களால் தான் என்பது இந்த பாடலினுடைய கருத்தாகும். உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் எய்வது தாயினும் தமியலுண்டலும் இலரே முனிவிலர் அன்னமாட்சி அணையராகி தமக்கென வாழா பிறருக்காக முயலுனர் என அப்பாடல் தொடர்கிறது. அத்தோடு புறநானூற்றினுடைய மற்றுமொரு பகுதியிலே இம்மைக்காவது மறுமை காமன என தொடங்கும் பாடலையும் நாம் அவதானிக்கலாம். இப்பி இப்பிறவியில் செய்யும் நன்மைகள் மறுபிறவிக்கு உதவுகின்றது என்பதனை இப்பாடல் எடுத்து கூறுகிறது. ஆகவே மாணவர்களே, தமிழர்களின் பரந்த உலக மனப்பான்மையை இவ்வாறு இலக்கியங்களின் ஊடாக நாம் கண்டுகொள்ள முடியும் என்பதனை தனிநாயகம் அடிகள் அவர்கள் கட்டுரையினூடாக தெளிவுபடுத்தி இருப்பதை நாம் காணலாம். அடுத்து தமிழர்களின் பண்பாட்டுத்துறை சார்ந்த கருப்பொருள்கள் பற்றி கூறுகின்ற பொழுது தொல்காப்பியம் அகத்திணையில் இருபதாம் சூத்திரம் தமிழர்களின் பண்பாட்டுத்துறை சார்ந்த பொருள்களாக பின்வருவனவற்றை கூறுவதாக எடுத்து காட்டியிருக்கிறார். தொல்காப்பியம் அகத்திணையில் இருபதாம் சூத்திரம் தமிழர்களின் பண்பாட்டுத்துறை சார்ந்த பொருள்களாக கூறுபவை தெய்வம், உணவு, மா, மா என்பது விலங்கு, மரம், புல், புல் என்றால் பறவை, அடுத்தது பறை, பறை என்பது இசைக்கருவிகளில் ஒன்று, அடுத்தது செய்தி, செய்தி என்பது தொழில், யாழின் பகுதி, அடுத்தது பண். இவற்றை தொல்காப்பியம் அகத்திணை தொல்காப்பியம் என்ற நூலிலே அகத்திணையில் இருபதாவது சூத்திரம் எடுத்து காட்டுவதாக தனிநாயகம் அடிகள் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அடுத்து தமிழர் பண்பாட்டை தழுவ முயன்ற பிற சமயத்தவர்கள். தமிழர் பண்பாட்டினுடைய சிறப்பை கண்டு பிற சமயத்தவர்களும் அதனை பின்பற்ற முயன்றதாக கட்டுரையாசிரியர் தெளிவுபடுத்துகிறார். அப்படிப்பட்ட பிற சமயத்தவர்களை குறிப்பிடுகின்ற பொழுது பார்ப்பனர், சமணர், புத்தர், ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள், மகமதியர் ஆகியோர் தமிழர் பண்பாட்டை பின்பற்ற முயன்றதாக எடுத்து காட்டியிருக்கிறார்.
வடமொழியில் உள்ள சமய இலக்கியங்கள் வளம் பெற உதவிய தென்னாட்டு தத்துவ ஞானிகளாக பின்வருவோரை தனிநாயகம் அடிகள் அவர்கள் தனது கட்டுரையிலே தெளிவுபடுத்துகிறார். வடமொழியில் உள்ள சமய இலக்கியங்களை வளம் பெற உதவிய தென்னாட்டு தத்துவ ஞானிகள் சங்கரர், ராமானுஜர், மாதவர். மாதவர் என்பதை மத்துவர் என்றும் குறிப்பது வழக்கம் என்பதனையும் மாணவர்கள் அறிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இது பற்றி சுனீத் குமார் சத்தர்ஜி அவர்களுடைய கூற்று பின்வருமாறு அமைவதை நாம் பார்க்கலாம். இந்திய பண்பாட்டின் எழுபத்தைந்து விழுக்காடு திராவிட பண்பாடே என சுனீத் குமார் சத்தர்ஜி கூறுகிறார். இந்தியாவிலே பல பண்பாட்டியல் சமய மாறுதல்கள் இருந்த போதிலும் அவற்றிலே எழுபத்தி ஐந்து விழுக்காடு, விழுக்காடு என்பது எமது மொழியிலே நாம் சதவீதம் என குறிப்பிடுவோம். இவருடைய கருத்துப்படி இந்தியாவின் பண்பாட்டின் எழுபத்தைந்து விழுக்காடுகள் திராவிட பண்பாடு என தெளிவுபடுத்தி இருக்கிறார். அடுத்து தமிழில் பிற சமயத்தவர் இயற்றிய நூல்களை நாம் இங்கு அவதானிப்பது மிக முக்கியமானது. தமிழில் பிற சமயத்தவர் இயற்றிய நூல்கள் பின்வருமாறு அமைகின்றன. சிலப்பதிகாரம், இதனை இது சம சமண சமயத்தை கூறுகின்ற நூல் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. மணிமேகலை புத்த சமயம் கூறுகின்ற நூல் மதுரை கூலவணிகன் சீத்தலை சாத்தனாரால் இது இயற்றப்பட்டிருக்கிறது. தேம்பாவணி கத்தோலிக்க சமய நூல் வீரமாமுனிவராலும், சீரா புராணம் இஸ்லாமிய சமய நூல் உமர் புலவராலும் இயற்றப்பட்டதாக எடுத்து காட்டப்படுவதிலிருந்து தமிழில் பிற சமயத்தவர்களும் தத்தமது சமய கருத்துக்களை தமிழ் மொழி மூலமாக எடுத்து எம முட்டரு முற்பட்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது மாணவர்களே, தமிழர்களுடைய உலக மனப்பான்மையை நான் பார்க்கின்ற பொழுது தமிழர்களின் வணிக தொடர்பு கொண்டிருந்த தமிழர்கள் வணிக தொடர்பு கொண்டிருந்த நாடுகளை நாம் முதலாவதாக அவதானிப்போம். வட இந்தியா, மேலைத்தேய நாடுகள், கீழ்த்திசை நாடுகள் இவற்றோடு தமிழர்கள் வணிக தொடர்பு கொண்டிருந்ததாக தமிழர்களின் உலக மனப்பான்மை மூலம் எடுத்து காட்டப்படுகிறது. உலகம் விரும்பி வாங்கிய தமிழ்நாட்டு பொருட்கள் சிலவற்றையும் கட்டுரையாசிரியர் தெளிவுபடுத்துகிறார். பட்டு, மிளகு, முத்து, வேறு பல பொருட்களை உலகம் தமிழர்களுடைய தமிழ்நாட்டு பொருட்களுடைய பொருட்களை விரும்பி வாங்கியதாக கட்டுரையாசிரியர் எடுத்து கூறியிருப்பதை நாம் அவதானிக்கலாம்.
அத்தோடு தமிழ்நாட்டிலிருந்து மரக்கலங்களில் பண்டங்கள் கீழ்த்திசை நாடுகளுக்கு அனுப்பப்பட்டமை குறித்தும் சான்றுகள் தருவது சங்க இலக்கியமாகும். அதாவது சங்க இலக்கியங்களிலே தமிழ்நாட்டிலிருந்து மரக்கலங்களில் பண்டங்கள் கீழ்த்திசை நாடுகளுக்கு சென்ற சென்றதற்கான சான்றுகள் இருப்பதனை கட்டுரையாசிரியர் எடுத்து கூறியிருக்கிறார். அத்தோடு தமிழர்களின் உலக மனப்பான்மை தொடர்பாக கட்டுரையாசிரியர் கூறுகையில், இத்தாலிய நாட்டில் வாழ்ந்த ஸ்டொய்க்வாதிகள் உரோம பேரரசு காலத்தில் கடைபிடித்த கொள்கையை ஒத்திருந்தது என்று கூறுகிறார். தமிழர்களுடைய உலக மனப்பான்மை ரோம பேரரசு காலத்தில் ஸ்டொய்க்வாதிகளினுடைய உலக மனப்பான்மையை ஒத்திருந்தது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் உலகளாவிய கொள்கையானது வட ஆரியர், கிரேக்கர் போன்றோருடைய கொள்கைக்கு முரண்பட்டதாக இருந்தது. ஏனெனில் வட ஆரியரும் கிரேக்கரும் தத்தமது பிரதேசமே தத்தமது கொள்கையே சிறந்தது என கூறுகின்ற பொழுது, தமிழர்கள் அவ்வாறு அல்ல, எல்லோரும் தமது மக்கள், எல்லோரும் தமது உறவினர் என்ற கொள்கையில் வாழ்ந்திருப்பதை நாம் பார்க்கலாம். பிளேட்டோ, அரிஸ்டோட்டல் போன்ற கிரேக்க தத்துவ ஞானிகள் கிரேக்கர் மட்டுமே உயர்ந்தவர்கள் என்றும் ஏனையோர் நாகரிகமற்றவர் என்றும் கூறினர். அதுபோலவே வட ஆரியர் இமயமலைக்கும் தெற்கே உள்ள விந்திய மலைக்கும் இடைப்பட்ட நிலம்தான் புண்ணிய பூமி என்று கூறி வந்தனர். இதற்கு மாற்றமாக தமிழர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற கொள்கை உடையவராக இருந்ததை நாம் பார்க்கலாம். தமிழர்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருந்தது என்பது தொடர்பாக தனிநாயகம் அடிகள் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, உலக மனப்பான்மையிலிருந்து வேரூன்றிய மற்றொரு கொள்கை கண்ணோட்டம் என குறிப்பிடுகின்றார். தமிழ்நாட்டுக்கு அப்பால் இருந்து வந்த சமயங்களும் தத்துவங்களும் தமிழ்நாட்டில் செயற்படவும் வளர்ச்சி பெறவும் கண்ணோட்ட கொள்கை இடம் தந்தது என குறிப்பிடுகின்றார். சமணரும் புத்தரும் இசைக்கலை, நடனக்கலை ஆகியவற்றை வெறுத்தனர். இதற்கு மாறாக இளங்கோவடிகள், திருத்தக்க தேவர் ஆகியோர் தமிழ் கலைகளை விரித்து கூறியிருப்பதனையும் நாம் காண முடிகின்றது. சமயத்தை கடந்து நின்ற தமிழ் பணியை இந்த கட்டுரை ஆசிரியர் தமிழர்களுடைய பண்பாட்டியல் ரீதியாக எடுத்து காட்டியிருக்கிறார். சைவ சமயம் சார்ந்தவர்களான பேராசிரியர் சேதுப்பிள்ளை திருக்காவலூர் கலம்பகம், தேம்பாவணி ஆகிய கிறிஸ்தவம் சார்ந்த நூல்கள் பற்றியும் இஸ்லாமிய இலக்கியமான சீரா புராணம் பற்றியும் எழுதி இருக்கின்றமை இதற்கு தக்க சான்றாக அமைந்திருக்கிறது. சைவர்களாக இருந்தாலும் அவர்கள் கிறிஸ்தவ சமய நூலையும் இஸ்லாமிய சமய நூலையும் எழுதியிருப்பதனை அதற்கு அதை பற்றி கூறியிருக்கின்றமை மிக மக்கள் ஏனைய சமயத்தை சமயத்தவர்களையும் மதித்து நடந்தார்கள் என்பதற்கு ஆதாரமாக காட்டியிருக்கிறார்.
அதுபோலவே கலியாண சுந்தரனார் கிறிஸ்தவர்களின் கிறிஸ்துவின் அருள்வேண்டல், புத்தரின் அருள்வேண்டல் பற்றி எழுதியிருக்கின்றமை, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இயேசு புத்தர் பற்றி பாடியிருக்கின்றார் என்பதனையும் நாம் பார்க்கின்ற பொழுது சமயத்தை கடந்து நின்ற தமிழ் பணியை நாம் இங்கே எடுத்து நோக்க முடியும். தமிழர் பண்பாட்டின் படி இலக்கிய இலக்கண நூல்கள் எழுதிய மேநாட்டு அறிஞர்களையும் நாம் அறிந்து கொள்வது முக்கியமானது. அந்த வகையிலே தமிழ் மரபின்படி இலக்கண இலக்கிய நூல்களை எழுதியவர்கள் வீரமாமுனிவர், கால்டுவெல் ஐயர், கோப்பையர் என்பவர்களை நாம் குறிப்பிட்டு காட்ட முடியும். தமிழர்களின் பக்தி எவ்வாறு இருந்தது என்பது பற்றி வனபிதா தனிநாயகம் அடிகள் கூறுகின்ற பொழுது தமிழ் பக்தியின் மொழி என இவர் குறிப்பிடுகிறார். அத்தோடு உபுலானந்தர் அடிகள் வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடியினைக்கு வாய்த்த மலரெதுவோ வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என என்ற பாடலிலே எந்த பூவாக இருந்தாலும் அந்த பூவை விட எந்நிற பூவாக இருந்தாலும் அப்பூவை விட உள்ளமாகிய தாமரையே கடவுள் விரும்புகிறார் என்று கூறியிருக்கின்ற செய்தி பக்தியினுடைய உச்சகட்டத்தை எடுத்து காட்டியிருக்கிறது. அதுபோலவே சங்க செய்யுளான சங்க இலக்கியமான பரிபாடலில் முருகனிடம் அடியார் இறந்து வேண்டுவது பொன்னும் பொருளும் போகமும் அல்ல, அருளும் அன்பும் அறமுமையாகும் என கூறப்பட்டிருப்பதையும் நாம் தமிழர்களுடைய பக்தி வெளிப்பாட்டில் எடுத்து காணலாம். பக்தி இலக்கியம் தமிழில் உண்டாவதற்கு அகத்திணை இலக்கியம் மிகவும் துணை இருந்திருக்கிறது என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். பக்தியை வெளிக்காட்டும் கலை நிரம்பிய இடங்களாக இக்கட்டுரையிலே கூறப்படுபவை. பக்தியை வெளிக்காட்டுகின்ற கலை நிரம்பிய இடங்கள் தஞ்சை பெருங்கோயில், கங்கை கொண்ட சோழபுர கோயில், இசை, பரதம் என்பவற்றை நாம் காணலாம். தமிழர்களின் பக்தி சார்ந்த கலைகள் பிற நாட்டவர்கள் பரவி பரவியமைக்கு சான்றுகள். தமிழர்களுடைய பக்தி சார்ந்த கலைகள் பிற நாடுகளிலும் பரவியிருந்தமைக்கான சான்றுகளாக பின்வருவனவற்றை நாம் பார்க்க முடியும். இந்தோனேசியாவில் பிரம்பானன், பானத்தான் கோயில்கள், கம்பூச்சியாவின் சில அரண்மனைகள், தாய்லாந்தில் கொண்டாடப்படும் திருவெம்பாவை வெண்பா என்பவற்றை இதற்கு உதாரணங்களாக கொள்வதோடு தமிழ் பண்பாடு பிற நாடுகளில் பரவுவதற்கு பல்லவர் சோழர்கால வீரம் மாத்திரமல்ல பக்தியும் காரணமாக இருந்தது என்பதனை கட்டுரையாசிரியர் தனிநாயகம் அடிகள் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள்.
தமிழர்களின் ஒழுக்கம் பற்றி பார்க்கின்ற பொழுது அல்பர்ட் சுவேட்சர் பின்வருமாறு கூறுகிறார். திருக்குறளை போல உயர்ந்த கோட்பாடுகளை கொண்ட ஒரு நூலை இவ்வுலகில் காண்பது அரிது என கூறியிருக்கிறார். அதே போல போப்பையர் கூறுகையில், இத்துணை நீதி நூல்கள் இயற்றிய மக்களுக்கு கடவுளின் அருள் சிறப்பாக இருந்திருத்தல் வேண்டும் என குறிப்பிடுகிறார். மக்கள் நல கொள்கை பற்றி இக்கட்டுரையிலே தமிழர்களுடைய மக்கள் நல கொள்கை பற்றி கூறுகின்ற பொழுது உலக மனப்பான்மை, கண்ணோட்டம், ஒழுக்கம் ஆகியன சேர்ந்தது மக்கள் நல கொள்கை, ஹியூமனிசம் என குறிப்பிடுகின்றார். நான் மனிதன், மனிதனுக்கு இயல்பான எதனையும் நான் வெறுப்பதில்லை என டெரன்ஸுடைய, லத்தீன் புலவர் டெரன்ஸுடைய கருத்து இங்கே எடுத்து காட்டப்படுகிறது. அதே போல சங்க பாடலான புறநானூற்று பாடல் உண்டாளம்மை உலகம் என்ற பாடலினூடாகவும் மக்கள் நல கொள்கையை எடுத்து காட்டியிருப்பதை நாம் காணலாம். ஆகவே மாணவர்களே, இவ்வாறு நாம் கற்ற தமிழர் பண்பாடு என்ற கட்டுரையிலிருந்து பின்வரும் வினாக்களை நாங்கள் பார்ப்பதன் மூலமாக இக்கட்டுரையின் கட்டுரையை நாம் ஞாபகம் செய்து கொள்ளவும், இக்கட்டுரையின் ஊடாக எதிர்பார்க்கப்படும் வினாக்களை நாம் எதிர்கொள்ளவும் இயலுவாக இயலுமாக அமையும் என என்பதில் ஐயமில்லை. ஆகவே முதலாவது ஒரு தொகுப்பு வினாவை நாம் பார்க்கலாம். தமிழர் பண்பாட்டின் சிறப்பியல்புகள் எவை என கட்டுரையாசிரியர் புலப்படு கட்டுரையில் புலப்படுத்தப்படுகின்றன. சிறப்புகள் பற்றி அவ அவை எவை என கட்டுரையாசிரியர் கூறுகிறார் என்ற அந்த தொகுப்பு வினாவுக்கான இது எட்டு புள்ளிகள் அல்லது ஏழு புள்ளிகளுக்கான வினாவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அதில் உள்ளடக்க வேண்டிய விடைகளை இங்கே நான் சுருக்கமாக உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதனுடைய விடைகளை அவதானியுங்கள். இக்கட்டுரையில் தமிழ் பண்பாட்டின் சிறப்பியல்புகள் என பின்வருவனவற்றை கட்டுரையாசிரியர் தனிநாயகம் அடிகள் அவர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார். அதிலே ஒன்று உலக மனப்பான்மை. உலக மனப்பான்மை எனும் போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதும், சமணம், பௌத்தம் என்பவற்றில் தமிழ்நாட்டவர் வரவேற்றமையும், கிரேக்கம் மற்றும் வட இந்தியாவிடம் இம்மனப்பாங்கு காணப்படாமையும் காணப்படாமையும் எடுத்துக்காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்தது கண்ணோட்டம் எனும் பகுதியில் சமய தத்துவம், இலக்கியம், கலை, உரை எனும் பல பிரிவுகளில் இத்தன்மையை காண முடிகிறதாக கட்டுரையாசிரியர் எடுத்து கூறியிருப்பதை நாம் விளக்கமாக எழுதியாக வேண்டும். இங்கே நான் சுருக்கமாக உங்களுக்கு விடைகளை தந்திருக்கிறேன். பக்தி என்று சொல்லுகின்ற பொழுது இலக்கியம், ஆலயம், புற நாடுகள், புலவர்கள் எனும் வகையில் இங்கே கட்டுரையாசிரியர் உதாரணங்களோடு எடுத்து காட்டியிருக்கிறார். அவற்றை நீங்கள் உங்களது தொகுப்பு வினாவிலே உள்ளடக்கியனதாக அமை அமைய பெறச் செய்ய வேண்டும் என்பதனை ஞாபகம் செய்து கொள்ளுங்கள்.
ஒழுக்கம் பற்றி கூறுகின்ற பொழுது தமிழரது பண்பாட்டில் ஒழுக்கமே முதன்மையானது. திருக்குறள் ஒழுக்கம் பற்றி கூறியிருக்கின்ற விளக்கம் ஒழுக்கத்துக்கு மிக முக்கிய நூலாக திருக்குறள் கூறப்பட்டிருப்பதனை நான் இங்கே எடுத்துக் கூற வேண்டும். அடுத்து மக்கள் நல கொள்கை பற்றி கூறுகின்ற பொழுது மக்கள் நலனில் அக்கறை கொண்டு செயற்படும் தன்மைகள் இதில் அடங்கும் என்பதனையும் அதை எவ்வாறு உண்டாளம இவ்வுலகம் என்ற பாடலின் ஊடாக எடுத்து காட்டியிருக்கிறார் என்பதனையும் தெளிவுபடுத்தி நீங்கள் எழுத வேண்டும் மாணவர்களே. ஆகவே அவற்றை தொகுத்து கூறுவதற்கான பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது பயிற்சியாக சில குறுவிடை வினாக்களை வினாக்களை நாங்கள் பார்க்கலாம். தமிழர்களின் பரந்த உலக மனப்பான்மையை வெளிப்படுத்தும் இலக்கிய சான்றுகள் எவை? தமிழர் பண்பாட்டை தழுவ முயன்ற பிற சமயத்தவர்கள் யாவர்? வடமொழியில் உள்ள சமய இலக்கியங்கள் வளம் பெற உதவிய தென்னாட்டு தத்துவ ஞானிகள் யாவர்? தமிழில் பிற சமயத்தவர் இயற்றிய நூல்களை நூல்களாக கூறப்படுபவை எவை? ஆகவே அவ்வினாக்களுக்கான விடைகளை இங்கே அவதானிப்போம். தமிழர்களின் பரந்த உலக மனப்பான்மையை வெளிப்படுத்தும் இலக்கிய சான்றுகள் எவை என்ற வினாவுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற புறநானூற்று செய்யுள், எல்லாம் எமது ஊர்களே எல்லோரும் எமது சுற்றத்தார்களே என்ற விளக்கத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். அடுத்து யாதானும் நாடாமல் ஊறாமல் என்ற திருக்குறள் பகுதியில் இருக்கின்ற பகுதிக்கு எல்லாம் எமது நாடாகும் எமது ஊராகும் என்ற விளக்கத்தையும் கொடுத்ததாக அதனை நீங்கள் அந்த வினாவுக்கான விடையை வழங்க வேண்டும். அடுத்ததாக தமிழர் பண்பாட்டை தழுவ முயன்ற பிற சமயத்தவர்கள் யாவர் என்ற வினாவுக்கு பார்ப்பனர், சமணர், புத்தர், ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள், மகமதியர் என்ற விடையை நீங்கள் கொடுக்க வேண்டும். வடமொழியில் உள்ள சமய இலக்கியங்கள் வளம் பெற உதவிய தென்னாட்டு தத்துவ ஞானிகள் யாவர் என்ற வினாவுக்கு சங்கரர், ராமானுஜர், மாதவர் என்பது விடையாக அமையும். தமிழில் பிற சமயத்தவர் இயற்றிய நூல்களை நூல்களாக கூறப்பட்டவை எவை என்ற வினாவுக்கு சிலப்பதிகாரம் சமண சமயத்தை சார்ந்த நூல், இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. மணிமேகலை புத்த சமய நூல், மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனாரால் இயற்றப்பட்டது. தேம்பாவணி கத்தோலிக்க சமய நூல், வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. சீரா புராணம் இஸ்லாமிய சமய நூல், உமறு புலவரால் இயற்றப்பட்டது என்ற விடையை நீங்கள் அளிக்க வேண்டும். அடுத்து பயிற்சி மூன்று. பின்வரும் சொற்களுக்கு ஒத்த பொருள் தருக. கேளிர், பனி, மா, புல், பறை, அடி, அறம், கமலம், மாமலர், செய்தி என்ற சொற்களுக்கான ஒத்த கருத்து சொற்களை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அதனுடைய விடைகளை நாங்கள் அவதானிக்கலாம்.
கேளிர் என்றால் உறவினர், பணி வேலை, மா விலங்கு, புல் பறவை, பறை இசைக்கருவி சொல்லுள் ஒன்று, அடி பாதம், அறம் தர்மம், கமலம் தாமரை, மாமலர் அழகிய பூ, செய்தி தொழில். பயிற்சி நான்கு. பின்வரும் சொற்களுக்கு எதிர்கருத்தை தருக. அன்பு, இன்பம், தோற்றம், வளர்ச்சி, இசை, சிறிது, கீழ்த்திசை, இனிது, நாகரிகம், அருள், அறம், அடி, நீதி, அரிது, மேல்நாடு, ஈதல் என்ற சொற்களுக்கான எதிர்கருத்து சொற்களை எழுதி கொள்ளுங்கள் மாணவர்களே. நீங்கள் சுயமாக எழுதி கொள்ளுங்கள். அதன் நாங்கள் அதனுடைய விடைகளை பின்வருமாறு அவதானிக்கலாம். அன்பு அதனுடைய எதிர்கருத்து வன்பு, இன்பம் துன்பம், தோற்றம் மறைவு, வளர்ச்சி தளர்ச்சி, இசை வசை, பெரிது சிறிது, சிறிது என்பதற்கு எதிர்ப்பதம் பெரிது, கீழ்த்திசை மேற்றிசை, இனிது இன்னாதது, நாகரிகம் அநாகரிகம், அருள் மருள், அறம் மரம், அடி முடி, நீதி அநீதி, அரிது எளிது, மேல்நாடு கீழ்நாடு, ஈதல் ஏற்றல் என நாம் பார்க்கலாம். ஆகவே மாணவர்களே, இன்றைய வகுப்பிலே மிக பெரிய ஒரு கட்டுரையாகிய தமிழ் பண்பாடு என்ற கட்டுரையை நாங்கள் சுருக்கமாக பார்த்து அதிலே உள்ளடங்கி இருக்கின்ற விடயங்களை தனித்தனியாக தொகுத்து பார்த்திருக்கிறோம். அதன் பின்பு அதனோடு தொடர்புடைய நான்கு பயிற்சிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். மற்றும் ஒரு வகுப்பிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய தமிழ் ஆசான் எம் கே எம் ஃபஸ்லுல்லா.